திருச்சிற்றம்பலம். அரநம பார்வதி பதையே, அரகர மகாதேவா. Shiva Mayam சேனலில் சிவ பராக்கிரமம் பற்றி பார்த்து வருகின்றோம். இன்று வந்து மகா சதாசிவமூர்த்தி பற்றி பார்ப்போம். இவர் இருபத்தைந்து முகங்களும் ஐம்பது கரங்களையும் உடையவர். கைலாய மலையில் பொன்மயமான பீடத்தில் அமர்ந்திருப்பதாக ஞானியர்களால் கூறப்படுகின்றது. பல கோவில்களின் கோபுரங்களில் சுதை சிற்பமாக இவர் இருக்கின்றார். காஞ்சிபுரத்தில் உள்ள சுரகரேஸ்வரர் ஆலய விமானத்தில் உள்ள சுதை சிற்பம் மிகவும் அழகு வாய்ந்தது. இவரை வணங்கினால் சிவஜோதி தரிசனம் விரைவில் கிடைக்கும். இவருக்கு கருப்பஞ்சாறு அபிஷேகம் செய்தால் சுரம் நீங்கி தேகம் ஆரோக்கியம் பெறும். இவருடைய அழகை இந்த ஸ்காந்த மகாஸ்காந்தம் அப்படிங்கிற நூலில் எப்படி சொல்கிறாங்கன்னா, அங்குள்ள ஒரு சிறந்த ரத்தின சிங்காசனத்தில் சம்புவாகிய மகா சதாசிவ பெருமான் விளங்குகின்றார். அலர்ந்த செந்தாமரை மலர் போன்ற உல்லாசமான இருபத்தைந்து திருமுகங்களுடன் விளங்குபவரும், பற்பல ஆயுதங்களை கொண்டிருப்பவரும், அந்த ஆயுதங்களால் திருக்கரங்கள் அலங்கரிக்கப்பட்டவரும், பலகோடு சூரிய பிரகாசம் பொருந்தியவரும், கிடைத்தற்கரிய ரத்தினங்களால் இழைக்கப்பட்ட பற்பல ஆபரணங்களை அணிந்திருப்பவரும், பரமானந்த மங்களமூர்த்தியும், மாயை அணுக்க அணுகப்படாத திருமேனியை கொண்டவராயும், லட்சிய லட்சணம் அற்றவரும், வாக்குக்கும் மனதுக்கும் எட்டாதவருமான அந்த மகா சதாசிவமூர்த்தியை சுற்றி அநேக ருத்திரர்கள், சித்தர்கள், முனிவர்கள் இருந்து சேவிக்கின்றார்களாம். அப்புறம் இவர் மகா கைலாசத்தில் இருந்து கொண்டு அனைத்து உயிர்களுக்கும் அனுக்கிரகம் அளிக்கின்றார் என்று ஸ்காந்த புராணம் கூறுகின்றது. எனவே இவரை அனுக்கிரக மூர்த்தி என்றும் கொள்ளுதல் வேண்டும். இந்த சதாசிவம் பரசிவம் இரண்டும் தர்மா தர்மி சொரூபமாகும். சதாசிவம் பரசிவ மூர்த்தியாகவும் பரசிவம் சதாசிவ அந்தர்மியாகவும் சிவாகமங்கள் கூறுகின்றன. இந்த சதாசிவ பரசிவம் இரண்டும் சேர்ந்தது பாபாகாரம் என்பார்களாம். இது பற்றி மேலும் விவரிக்க முடியாது. ஏனெனில் இவைகள் சாத்திரங்களின் சங்கேத மொழியாகும். மேலே கூறிய இலக்கணங்களை தவிர இப்பெருமானை இன்ன உருவம்தான் என குறிப்பிட்டு சொல்ல முடியாது எனவும் சிலர் கூறுகின்றார்கள். கணக்கிட்டு கூறத்தக்க கரம், சிரம் முதலிய உறுப்புகளோடு கலந்த திருமேனி உடையவராக இருப்பார் எனவும் கொள்ளலாம். திருவிசைப்பால இந்த முகூ இந்த மூர்த்தத்தை பற்றி ஒரு பாடல். எண்ணில் பல்கோடி சேவடி முடிகள், எண்ணில் பல்கோடி தின்தோள்கள், எண்ணில் பல்கோடி திருவுரு நாமம் ஏர்கொள் முக்கண் முகம் இயல்பும், எண்ணில் பல்கோடி எல்லை கப்பாளார் நின்றஞ்சாற்று அந்தணர் ஏத்தும், எண்ணில் பல்கோடி குணத்தர் ஏர் வீலி இவர் நம்மை ஆளுடையாரே அப்படின்னு சொல்லி பாடியிருக்கிறாங்க. இவரை நாமும் வணங்கி நமக்கு எல்லா நன்மைகளும் பெறுவோமாக. திருச்சிற்றம்பலம்.